அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பதிவு என்பது, அண்மையில் ஒன்றிய அரசினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களும் தமிழ்நாட்டு திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் ஒரு விழாவில் கலந்து கொண்டு பேசிட்டு இருக்காங்க. அதுல பேசக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் முதல் முறையாக பாரத பிரதமர் என்று மோடியை வரவேற்றிருக்கிறார். இதுல என்ன இருக்கு, இது சாதாரணமா கடந்து செல்லக்கூடிய செய்தி தானே அப்படின்னு நம்ம பார்க்க கூடாது. இது நாள் வரைக்கும் திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்று நரேந்திர மோடி அவர்களை எப்படி அழைத்தாங்கன்னா, ஒன்றிய அரசினுடைய பிரதமர் என்று அவர்களுடைய கழகத்தை சார்ந்தவர்களும் அவரும் அழைத்தார்கள். ஆனால் இந்த விழாவில் பாரத பிரதமர் என்று அழைத்திருக்கிறார். இந்த மாற்றத்திற்கு என்ன காரணம், அதை பற்றி தான் இந்த காணொளியில் நாம் பேச இருக்கிறோம். முதல்ல பாத்தீங்கன்னா, திராவிடம் என்பது காலம் காலமாக ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு ஒத்து ஊதுகின்ற அல்லது அனுசரித்து அவர்களிடம் ஒரு சமரசம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு போக்கை தான் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இது திராவிடர் கழகத்துல தொடங்கி இன்றைக்கு ஆளுகின்ற ஆண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சமரசம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை தான் அவர்கள் எடுப்பார்கள். ஆனால் மக்களிடம் வந்து பரப்புரை செய்யும் பொழுதோ அல்லது செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுதோ என்ன செய்வார்கள் என்றால், இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட மாடல் என்ன செய்யும் என்றால், அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு போர் நடக்கின்றது, அந்த போர் மிகவும் உச்சக்கட்டமாக நடக்கின்றது என்று ஒரு சூழலை உருவாக்குவார்கள் பார்ப்பவர்களுக்கு. நாடகம் இது, எத்தனையும் நாடகம் என்பது இன்றைக்கு தெரிந்து விட்டது. ஒவ்வொரு காலமும் தெரியும், நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த விழாவில் அந்த நாடகம் முடிவுக்கு வந்து விட்டது. என்னன்னா, இவங்க வந்து திமுகவை தவிர நீங்கள் யாருக்கு வாக்களித்தாலும் அது பாரதிய ஜனதா கட்சிக்கு சார்பாக போய்விடும், அதனால் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று மக்களுடைய வாக்கை பெற்றார்கள். ஆனால் இவர்கள் உண்மையான எதிரியா அவர்களுக்கு என்றால் இல்லை. ஏன்னா இவர்களுக்கு தன் சுத்தம் கிடையாது, கை சுத்தம் கிடையாது. இவர்கள் எவ்வளவு ஊழல் செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு ஊழல் செய்து விட்டார்கள், இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து எதிர்காலத்துல பேசப்படும். இதற்கு முன்னால் செய்ததே இவர்கள் சமாளிக்க முடியாத அளவிற்கு இந்திய ஒன்றிய மாநிலங்களில் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. ஏனென்றால் எப்பொழுதும் ஆட்சிக்கு பிறகுதான் ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்படுவார், அவருக்கு தண்டனை வழங்கப்படும் என்ற நிலை இருந்தது. ஆனால் தற்போது ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரு முக்கிய பதவியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், ஒருவருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது.
ஏறத்தாழ அந்த தண்டனை உறுதி செய்யப்படும். அல்ல இல்லை என்றால் இவர்கள் சமரசம் செய்து கொண்டார்கள் என்றால் அவர் அந்த தண்டனை வந்து நிறுத்தி வைக்கப்படுவார். ஏனென்றால் இடி என்பதும் அமலாக்கத்துறை எல்லாமே வந்து யார் கட்டுப்பாட்டுகள் இருக்குன்னா எல்லாருக்குமே தெரிந்ததுதான். ஒன்றிய அரசினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டுப்பாட்டில், முழு கட்டுப்பாட்டில் இருக்கிறது. யாரெல்லாம் அவர்களை எதிர்த்து விமர்சி விமர்சனம் செய்கிறார்களோ அவர்கள் மீது இந்த அமலாக்கத்துறையை பாய்த்து அவர்கள் ஒன்று பாரதிய ஜனதா கட்சியில் சேர வேண்டும் அல்லது சிறைக்கு செல்ல வேண்டும் என்ற நிலையில்தான் இன்றைய ஆட்சி சென்று கொண்டிருக்கிறது. அதாவது ஒன்றிய ஆட்சி சென்று கொண்டிருக்கிறது. இங்க இருக்கிறவங்க வந்து அதை எதிர்த்து போராடுவது போலவும், அவருக்கு ஒரே ஒரு எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பது போலவும் ஒரு நாடகத்தை அறிவாலயத்தினுடைய ஒட்டு திண்ணை வாசிகள் யாரு? சுபவீரபாண்டியன், பொழிலன், பேராசிரியர் தா ஜெயராமன், இன்னும் பலர். இது அந்த பட்டியல் வந்து நீண்டு கொண்டே இருக்கிறது. ஒட்டு திண்ணை ஒட்டு திண்ணையை வந்து மிக நீண்டாக நீட்டமாக கட்ட வேண்டிய அவசியம் அறிவாலயத்துக்கு இருக்குது. ஏனென்றால் அந்த பட்டியல் என்பது நீண்டு கொண்டே இருக்கிறது. இப்படி ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முட்டு கொடுப்பதற்காக என்றே ஒரு அணியை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்தாலும் அவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான நிலையில் இருப்பது போல் காட்டிக்கொண்டே இருப்பார்கள். இதுல கொளத்தூர் மணி எல்லாம் உண்டு, இந்த பட்டியல்ல உண்டு. இவரெல்லாம் அவரை விமர்சிக்க மாட்டார். ஏனென்றால் தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியையும் ஆரிய துவாவையும் திராவிடத்தையும் தோலுரித்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரியக்கத்தை பார்த்து போலி தமிழ் தேசிய பேரியக்கவாதிகள் என்று ஐயா பெ மணியரசன் அவர்களையும் மற்றவர்களையும் இவர்கள் தொடர்ச்சியாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள், புத்தகம் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய நிலைப்பாடு என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இப்படி அப்படியே அப்படியே பம்மிக்கிட்டு, அதாவது ஒண்டி அண்டி பிழைப்பது போன்ற ஒரு நிலைப்பாடை அவர்கள் கண்டுகொள்வதே இல்லை. ஏனெனில் இவர்களுக்கு காசு கொடுக்கணுமே ஒட்டுத்திண்ணைவாசிகளுக்கு, அங்க உள்ள அனுமதிச்ச அந்த ஊழல்லாம் அவங்க அனுமதிச்சாதானே இவர்களுக்கு காசு கொடுக்க முடியும். அதற்காக வளர்ந்து வருகின்ற தமிழ் தேசியத்தை பார்த்து போலி தமிழ் தேசியவாதிகள் இவர்களெல்லாம் என்று போகின்ற போக்கில் இவர்கள் அவர்கள் மீது குற்றம் சுமத்தி கொண்டு செல்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் மக்கள் புரிந்து கொண்டால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு எதிரான மாற்று கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கும் திராவிடத்திற்கும் மாற்று என்ன, ஒரே ஒரு மாற்றுன்னா அது தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சி தான். அது எந்த வகையில் வேணாலும் இருக்கலாம், தேர்தல் வகையிலும் இருக்கலாம், அல்லது தேர்தல் அல்லாமல் மக்கள் எழுச்சியின் மூலமாக தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய வளர்ச்சியின் மூலமாகவும் அது இருக்கலாம். அப்படி உருவானால் மட்டும்தான் இன்றைக்கு ஜிஎஸ்டியை நாம் கேட்டு கெஞ்சி கொண்டிருக்கிறோம். நம்முடைய பங்கீடு தொகையை இங்கிருந்து வசூல் பண்றாங்க. இந்திய அரசுக்கென்று ஏது மக்கள்? ஒவ்வொரு மாநில மக்களும் தானே இந்திய அரசினுடைய மக்கள். அப்படி இந்த தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து வசூலிக்கப்பட்ட ஜிஎஸ்டி தொகையை அவர்களுக்கு திரும்பி அளிப்பதற்கு காலம் தாழ்த்துறாங்க.
குஜராத்ல புயல் அடிக்குது, இரண்டாவது நாளே அங்க விமானத்துல பிரதமர் தலைமை அமைச்சர் மோடி அவர்களே போய் நேரடியாக அந்த வெள்ள சேதங்களை பார்வையிடுறாரு. பார்வையிட்டு அந்த இறங்கின உடனேயே கூட்டி அந்த அரசு அலுவலர்கள் அங்க உள்ள குஜராத்துடைய முதலமைச்சர் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நிதியை அறிவிச்சு அன்னைக்கே நிதியை விடுவிக்கிறாங்க. இன்னைக்குடைய சென்னை வெள்ளம் வந்தும் அதன் பிறகு தூத்துக்குடி பேரழிவு அந்த வெள்ளத்தால் ஏற்பட்டும் எத்தனை நாட்கள் ஆகிறது, எத்தனை முறை ஒன்றிய அரசினுடைய நிதியமைச்சர் வந்து சென்றிருக்கிறாரு, ஒன்றிய அரசினுடைய அரசு அலுவலர்கள் வந்து சென்றிருக்காங்க. என்ன உங்களுக்கு மிந்திச்சு? தமிழ்நாடு அரசுக்கு என்ன ஒதுக்குனாங்க? அவர்களை கவனித்த செலவு தான் நம்மளுக்கு கூடுதலாயிருக்கு. இவங்க வராம இருந்தா கூட அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சாப்பாடு, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தேநீர், அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த போக்குவரத்து செலவுனாச்சும் தமிழ்நாடு அரசுக்கு மிச்சமாக இருந்திருக்கும். எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாம இந்த ஒன்றிய அரசு பேருக்கு மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு போர்ஜரியா வந்து அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாம் சரியா இருந்த அவங்களாம் உடனே நிதி அன்னைக்கு சாயந்தரமே ஒதுக்குற மாதிரி ஒரு பாவலாவை காமிச்சிட்டு போனாங்க. எந்த ஒரு நிதியும் ஒதுக்கப்படல, இது வரைக்கும் ஒதுக்கப்படல. இன்றைக்கு ஒரு மாதம் ஆக போகிறது அந்த சென்னை பெருவெள்ளம் ஏற்பட்டு. மத்திய அரசினுடைய நிதி என்னவென்று தெரியவே இல்லை, ஒதுக்க மாட்டார்கள். ஏனெனில் அதை வலுவாக கேட்கக்கூடிய, அதை வலுவாக மக்களிடம் எடுத்து சொல்லக்கூடிய நிலையில் இன்றைய திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை. இதை பயன்படுத்தி கொண்டு மக்கள் வறுமையில் வாடுவதை ஒன்றிய அரசு கண்டுகொள்வதே இல்லை. இங்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களும் என்ன செய்கிறாரு, நாங்க வந்து குஜராத்துக்கு என்ன நிதி ஒதுக்கணுமோ அதான் தமிழ்நாட்டுக்கும் ஒதுக்கியிருக்கோங்கிறது அப்படியே சொல்றாரு. நம்மளாம் சம சமமா தான் கவனிக்குது ஒன்றிய அரசு. ஒருபோதும் வட மாநிலங்களை அவர்கள் ஏற்றத்தாழ்வாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி பார்த்ததில்லை என்கிறார். ஜிஎஸ்டி வசூல் ஒரு ரூபாய் தமிழ்நாட்டிலிருந்து வசூல் செய்யப்பட்டால் நம்மளுக்கு திட்டங்கிற பேர்ல, அவங்க மானியங்கிற பேர்ல நமக்கு வருகின்ற தொகை வெறும் முப்பது பைசா. இதே பீகாருக்கு எவ்வளவு தொகை? ஒரு ரூபா அங்க ஜிஎஸ்டி வரி வசூல் செய்யப்பட்டால் அவர்களுக்கு மூன்று ரூபாய், கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு அதிகமாக பீகாருக்கும் மற்ற வட மாநிலங்களுக்கும் சென்று கொண்டிருக்கிறது. இதை பற்றி பேச அண்ணாமலைக்கு நேரம் இருக்கிறதா? நேரம் இருக்காது. ஏனென்றால் அவர் வந்து அங்க டெல்லியில உள்ள ஆட்சியாளர்களுடைய ஊதுகுழலாக அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை இங்க பரப்புரை செய்யக்கூடிய ஒரு பொய் சொல்லக்கூடிய மக்களிடையே பொய் பேசுறாரு. இது வரைக்கும் எந்த அரசியல்வாதியும் செஞ்சுக்கிட்டு இருக்க செயல அவரு செய்யறாரு, ஒரு அதிகாரியா இருந்து செய்யறாரு. இந்த இதெல்லாம் வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களிடமிருந்து ஒரு வேளை நீங்க எல்லாம் வந்து நினைச்சுக்கலாம், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இல்லைன்னா தான் இதை இப்படி செய்யறாங்க, ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி இங்கு வந்தால் எல்லாம் மாறிவிடும் என்று கற்பனை கோட்டையை நீங்கள் கட்டி கொண்டிருந்தால் அதுவும் தகர்ந்து போய்விடும். ஏனென்றால் இதை விட இன்னும் மோசமாக தமிழ்நாட்டை நடத்துவார்கள். அதுதான் உண்மை. ஏன்னா இவர்களுக்கும், அதாவது தமிழர்களை பொறுத்தவரை அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், அவர்கள் ஒடுக்கப்பட வேண்டியவர்கள் என்ற மனநிலையில் வட மாநிலத்தவர்கள், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரசும் உறுதி பூண்டுள்ளது. அதனுடைய வெளிப்பாடுதான் இது இனப்பாகுபாடு. இதை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. இதை இதற்கு வந்து ஒரே ஒரு தீர்வு என்னவெனில் தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சி. அது தமிழ் தேசிய பேரியக்கம் முன்னெடுத்து கொண்டிருக்கிறது. அதனுடைய மக்கள் வலு என்றைக்கு கூடுகிறதோ நிச்சயமாக இதற்கெல்லாம் ஒரு தீர்வு ஏற்படும். நன்றி, வணக்கம்.